வணக்கம் மக்களே. கொளத்தூரில் ஸ்டாலினை எதிர்த்து ப. வளர்மதி அவர்கள் போட்டி, முக்கிய இலக்காக எடப்பாடி பழனிசாமி வியூகம். இந்த மாதிரியான பரபரப்பான தகவல்களை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. வரும் சட்டசபை தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் முதல்வர் ஸ்டாலின் போட்டியிட்டால் அவரை எதிர்த்து முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதியை நிறுத்தலாம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. தமிழக சட்டசபையின் பதவிக்காலம் வரும் மே மாதம் முடிவுறும். இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் சட்டசபை தேர்தலும் நடைபெறும். இந்த தேர்தல் அதிமுக மற்றும் திமுக, பாஜக, பாமக, தேமுதிக, நாம் தமிழர், தவெக உள்ளிட்ட கட்சிகளுக்கு மிகவும் முக்கியமானது. அதிலும் ஆட்சியை பிடிப்பது யார் என்பதில் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் கடும் போட்டி நிலவி வருகிறது. இதனால் இந்த முறை வேட்பாளர்கள் தேர்விலும் அந்தந்த கட்சிகள் தீவிரம் காட்டும் என தெரிகிறது. மேலும் தேர்தல் அறிக்கையையும் மக்கள் கவரும் வகையில் தயார் செய்யப்படும் எனவும் தெரிகிறது. திமுகவின் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு கிடைத்த வரவேற்பை கருத்தில் கொண்டு அதிமுகவும் இதுபோன்ற திட்டத்தை தேர்தல் அறிக்கையில் கொண்டு வர முனைப்பு காட்டுகிறதாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியுடன் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சுவார்த்தை நடத்தினாராம். அப்போது பெண்களுக்கு மாதம் ரூபாய் 2500-ம் தாலிக்கு தங்கம் உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்துமாறும் நிதியை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். எனவே அதிமுகவுக்கு நிதி குறித்து கவலை இல்லை என்பதால் தேர்தல் அறிக்கையை எப்படி வேண்டுமானாலும் தயாரித்து கொள்ளலாம். சரி, வேட்பாளர் என வரும்போது வலிமையான நபர்களை நிறுத்த முடிவு செய்துள்ளதாம் அதிமுக. அதிலும் இந்த தேர்தலில் எப்படியாவது முதல்வர் ஸ்டாலினை தோற்கடிக்க அதிமுக முடிவு செய்துள்ளது. கடந்த தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலினை எதிர்த்து ஆதி ராஜாராம் களம் கண்டார். ஆனால் ஸ்டாலின் பெற்ற 1.5 லட்சம் வாக்குகளில் 50% கூட அவரால் பெற முடியவில்லை. கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் கொளத்தூர் தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். அவரை தோற்கடிக்க இந்த முறை ஒரு டஃப் கண்டஸ்டன்ட் களத்தில் இறக்க எடப்பாடி பழனிசாமி யோசித்து வருகிறார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியில் முதல்வர் ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியில் 1,03,812 வாக்காளர்கள் பல்வேறு காரணங்களால் நீக்கப்பட்டுள்ளனர். எஸ்ஐஆருக்கு ஆரம்பத்திலிருந்தே திமுக எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இந்த முறையும் ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிடுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஒருவேளை கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலின் போட்டியிட்டால் அவரை எதிர்த்து அதிமுக முன்னாள் அமைச்சரும் மகளிர் அணி செயலாளருமான ப. வளர்மதியை நிறுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவு செய்துள்ளார். ஒருவேளை ஸ்டாலினை தோற்கடித்து அதிமுக ஆட்சி அமைத்தால் ப. வளர்மதிக்கு அமைச்சரவையில் முக்கிய இலாகா ஒதுக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.